உங்களுக்கு யாருமே வரலையா உள்ள? இப்ப சண்டை போட மாட்டீங்களா யாரும் என்கிட்ட? பிணியாளிக்கு சொல்லுங்க, அதுக்கு மட்டும் வசனம் சொல்லுங்க. பிணியாளிக்கு வைத்தியம் தேவை. அப்போ உடம்பு சரியில்லாததுக்கு வைத்தியம் மட்டும்தான் தேவையா? அப்புறம் ஏசப்பா கிட்ட வந்தவங்க ஏசப்பா என்ன பண்ணாரு? டாக்டர் என்ன போங்கன்னு சொல்லிட்டாரா? எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க வியாதியோட தெரியுமா? என்னால நல்லா சொல்ல முடியும், வியாதி இல்லாம ஒருத்தர் கூட இங்க இல்லை. ஒருத்தர் கூட வியாதி இல்லாம இங்க இல்லை. பல்லுல பிரச்சனை, கண்ணுல பிரச்சனை, மூக்குல பிரச்சனை, காதுல பிரச்சனை, வாயில பிரச்சனை, வயிற்றுல பிரச்சனை. இப்போ உடம்புல என்னென்ன இருக்குதுன்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும். கிட்னி இருக்குது, லிவர் இருக்குது, ஹார்ட் இருக்குது, நுரையீரல் இருக்குது, அப்புறம் பித்தப்பை இருக்குது, கணையம் இருக்குது, சிறுகுடல் இருக்குது, பெருகுடல் இருக்குது, கிட்னி இருக்குது, சிறுநீரகம் இருக்குது, சிறுநீர் பை இருக்கு. எல்லாருக்குமே இப்ப எல்லாருமே தெரியும். டாக்டர் கூட தெரியாது. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே எல்லாம் தெரியும். யார் சொல்லி கொடுத்தா? யார் சொல்லி கொடுத்தா? செல்லு இல்லாத ஆள் இல்ல. செல்லு இல்லையா உங்க வீட்டுல? இது கொடுக்குற கொரோனாவை கொடுத்து குழந்தைங்க வரைக்கும் கையில செல்லை கொடுத்து ஆன்லைன்ல படிங்க. எதுல படிங்க? ஆன்லைன்ல. அந்த அது கையில போய் செல்லு கொடுத்து வச்சிருக்க, அது செல்லு கொடுத்து வச்சிருக்க, அது படிச்சுன்னு உட்காந்துருக்குது. இப்ப எங்க வருதுங்க? டியூஷனுக்கு போக தேவையில்லை, ஆன்லைன்ல படிச்சுக்கலாம். இங்க இருந்து அமெரிக்கால என்கிட்ட படிச்சாங்க, அமெரிக்கால இருந்து என்கிட்ட படிப்பாங்க, ஆன்லைன்ல படிப்பாங்க, ஈஸியா படிச்சிருவாங்க. எப்படி கேட்டாங்க, எப்படி ஆகும் ஆண்டவரே கேட்டாங்கல்ல. இனி நம்ம பார்க்கறோம் எல்லாத்தையும் ஆன்லைன்ல போயிடுச்சு, எல்லாமே ஆன்லைன்ல போயிடுச்சு. யாருமே வீட்டுல யாருக்கிட்ட பேசுறதே இல்லை. அப்பா கிட்ட இந்த ரூம்ல இருந்து அந்த ரூமுக்கு மெசேஜ் போகும், டாடி ஐயோ ஒருத்தர் திரிச்சாங்க, ஒருத்தர் சிரிச்சு மாட்டினாங்க, டாடி எங்க இருக்கீங்க? இங்க இருந்து அந்த ரூமுக்கு மெசேஜ் போகும், பக்கத்து ரூம்ல இருந்து. கவனிச்சிருக்கீங்களா? டாடி வரும்போது இதை வாங்கி வந்துருக்கு, மெசேஜ் வந்துடும். எல்லா மெசேஜ் பேச்சே கிடையாது, முகத்தை பார்க்கறதே கிடையாது, எதுவுமே தேவையில்லை. அப்புறம் எங்க ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள பேசி பரிமாறும், யாருக்கு என்ன வேணும் அதான் கிடையாது. உன் கடமை நீ செய், சோறு செய்ய வேண்டியது உன் கடமை, சாப்பிட வேண்டியது என் கடமை, சாப்பிட்டு திட்ட வேண்டியது என் கடமை. இப்படியே தான் வாழ்க்கை மோசம் போயிருக்கு. உப்பு இல்லையா திட்டுவேன், உப்பு போட்டா வாழ்த்தலாம் மாட்டேன், உப்பு இல்லைன்னா திட்டுவேன், காரம் இருந்துச்சுன்னா திட்டுவேன், நல்லா இருந்துச்சுன்னா வாழ்த்த மாட்டேன், நல்லா இருந்துச்சுன்னா. எதுக்கு இந்த வார்த்தை சொல்றேன்னா, கேளுங்கள் தரப்படும்னு வசனம் சொல்லுதா இல்லையா? நீங்க எல்லாம் கேட்கவே இல்லையான்னு கேட்கிறேன் நான். நான் கேட்டா எனக்கு மட்டும் கொடுக்குறாரு. நானூத்தி ஐம்பது சுகர் இருந்துச்சு நான் சொன்னேன், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? யாருன்னா நம்புறீங்களா? யாருன்னா நம்புற மாதிரியா இருக்கு? இவர் ஏதோ விட்டு அடிச்சுட்டு போறாரு அப்படின்னு நினைக்கிற பாதி பேர் இருப்பாங்க. இருக்கும் இருக்கும் இல்லாமலாம் சொல்லுவாங்க, அது பாதி பேர் இருக்கும். ஆனா உண்மையிலேயே சொல்றேன், நானூத்தி ஐம்பது சுகர் இருந்துச்சு, பிபி இருந்துச்சு, பைல்ஸ் இருந்துச்சு, இன்னும் வேற என்னன்னா, இதை விட ஒரு விஷயம் சொன்னா உங்களால தாங்கவே முடியாதுங்க. கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு வருஷமா என்ன நோயினே தெரியாம ஒரு நோய் என்னை சாவடிச்சுட்டு இருந்துச்சுங்க. பத்து பதினஞ்சு வருஷம்.
ஒரு என்ன நோயின்னு தெரியாது. அதை நான் இப்ப சொன்னேன்னா, ஆமா ஐயா எனக்கு கூட அப்படிதான் இருக்கு சொல்றதுக்கு இங்க எத்தனை பேர் ரெடியா இருப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு தெரியும், இப்படி ஒரு நோய் இருக்குதா அப்படின்னு உங்களுக்கும் பயம். என்னது பயம்? பயப்படாத ஒரு ஆள் இங்க இருக்கிற நேரம் சொல்லி பார்க்கலாம். எனக்கு பயமே கிடையாது. கை தூக்கி காட்டுங்க, கையை தூக்கி காட்டுங்க, எனக்கு பயமே கிடையாது. ஒரே ஒரு ஆள் சரி நான் பயப்படுவேன் அப்படின்ற கை தூக்காட்டு. உண்மையை ஒத்துங்க. எத்தனை பேர் பொண்டாட்டி பார்த்தா பயம்? அல்லேலூயா. நான் என் ஒய்ஃபுக்கு நான் பயந்ததே இல்லை. சொல்ல முடியுமா உங்களால? சொல்லித்தான் பாருங்களேன். போல பயமா இல்லை. வா சிஸ்டர், சகோதரி இருக்கிறாங்க, எங்க வீட்டுக்கார பார்த்து நான் ஒரு நாளும் பயந்ததே இல்லை. சொல்லுங்க சிஸ்டர். யாரோ ஒருத்தன் கூட கை தூக்க மாதிரி இருந்துச்சு. ஓ சூப்பர். அப்ப அவரு கூட பார்த்து பயப்படுவாரு. அவ்வளவுதான் மேட்ரு. ஒண்ணு இல்லையா? அவரும் இல்லையா? யார் பாரு ரெண்டு பேரும் எழுந்து நில்லுங்க பார்க்கலாம். உண்மையிலேயே இவ்வளவு கிண்ண சாக்காடு ரெண்டு பேரும் எழுந்து நில்லுங்க. ஐயா எழுந்துங்க. வாவ், எல்லாம் கிளாப் பண்ணுங்க, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. எவ்வளவு ஒரு மகிமையான ஒரு விஷயம் தெரியுமா? சூப்பரா சூப்பரா, வாத்துற வாத்துற வாத்துற. இதே போல உட்காருங்க. உங்க வாழ்நாள் முழுசும் சந்தோஷமா தைரியமா பா வேற லெவல். உண்மையிலேயே என் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்னைக்குதான் நான் பிறந்த நாள்ல இருந்து ஒரு பயப்படாத கணவன் பயப்படாத மனைவி என் லைஃப்ல பார்த்திருக்கேன். இதை நான் உங்களை பார்த்துட்டே இருக்கணும். முதல்ல ரெண்டு பேரும் போட்டோ எடுத்து அனுப்பிச்சு விடுங்க எனக்கு. ஹல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? அவங்கள கேளுங்க சீக்ரெட் என்னன்னு. அவங்கள அப்புறம் தனியா போய் நீங்க போய் கேட்டு பாருங்க என்ன சீக்ரெட். புரியுதா? ஒரு கண்ணாடியை பாக்குறோம்ல, கண்ணாடி நம்ம போய் பாக்குறோம், நம்ம சிரிச்சா அது என்ன பண்ணுவோம் சொல்லுங்களேன்? நம்ம முறைச்சா இல்லப்பா சார், வீட்டுக்கு போனாலே உள்ள போனாலே நல்லா தான் போறேன், உள்ள போனாலே அவ வர பாருங்க, வரும்போது அவ முகத்தை பார்த்தாலே சரி முறைக்கிட்டோம், அவ முறைக்கிட்டோம், நீ சிரி, ஏன் லேட்டு போகும்போது அவங்களுக்கு தெரியாது, இவங்க மெசேஜ் கொடுப்பாங்க ஏன் லேட்டுன்னு கேட்கணும் அப்படின்னு மெசேஜ் கொடுப்பாங்க. உள்ள போன உடனே அவங்க கேட்பாங்க, ஏன்னா நான் அப்பவே நினைச்சேன்ல கேட்பான்னு, அதனால தான் கேட்பா கேட்டா. புரியுதா? எதிராளி என்ன பேசணுன்றத இங்கே மனப்பாடம் பண்ணி வர போறது. மனப்பாடம், இதை கேட்டா இதை சொல்லணும், அதை கேட்டா அதை சொல்லணும். இவங்க ரெடியா இருப்பாங்க. அவர் வருவாரு, எல்லாம் சிரிச்சு சிரிச்சே காட்டி கொடுக்குறீங்கப்பா, நான் என்ன பண்றது? இதான் உண்மை. ஏன் டைம் பாஸ்? இது பேர் என்ன சொல்லுங்க? எதை ஒன்னா பேசலாம், வாய்க்கு வந்தது எதை வேணா பேசலாம். சர்ச்சுக்கு வரலாம், போயிடணும். ஆனா ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோம், அதெல்லாம் தெரியக்கூடாது. யாரோ ஒருத்தர் கூட்டின்னு வந்தார் பாஸ்டர், அவர் என்னமோ சொன்னாரு, ஒரே சிரிப்பா இருந்துச்சு, கேட்டுட்டு போயிட்டோம், அவ்வளவுதான் பண்ணி போச்சு. போன வாரம் என்ன பிரசங்கம் பண்ணாரு? நூறு கோடிக்கு சொன்னாருப்பா, அது மட்டும் ஞாபகம் இருக்குதுப்பா. அப்ப நமக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்? என்னதான் வேணும்? பணம் வேணும். என்ன வேணும்? பணம் தான் வேணும். உண்மையா இல்லையா? நீங்க நினைச்சிருக்கீங்களா? ஆனா என்கிட்ட நிறைய கோட்டீஸ்வரர்கள் ஜெபம் பண்ண வராங்க. கோட்டீஸ்வரர் நான் சொல்றது ஐம்பது கோடி, நூறு கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடிக்கு அதிபதி வரைக்கும் நான் பார்த்துட்டேன். என்கிட்ட ஜெபத்துக்கு வந்திருக்காங்க. ஆயிரம் கோடிக்கு அதிபதி சொந்தக்காரர் வரைக்கும் என்கிட்ட ஜெபம் பண்றாங்க. நீங்கெல்லாம் பணம் இல்லைன்னு வரீங்களா? அவங்களும் எனக்கு தெரியுமா வராங்க சொல்லுங்க? நிம்மதி இல்லை. அதுதான் பாஸ்டர் நான் பணமே வேணான்றாங்க. நீ வேணான்றதுனால தான் அது வரல. புரியுதா உங்களுக்கு? கேட்டுதான் பார்ப்போமேன்றது. ஆனா இப்போ அஜித் கையில கொண்டு வந்து ஒரு ஆயிரம் கோடியை கையில கொடுத்தா ஆயிரம் கோடிக்கு எத்தனை முட்டை போச்சா? அங்கேயே லாக்கு எண்ண முடியாது. எத்தனை கட்டு வரும்? ஒரு கட்டு எவ்வளோ? ஐம்பதாயிரம் தானே ஒரு கட்டு. அதுக்கு டவுட்டு. ஒரு கட்டு எவ்வளோங்கய்யா? ஒரு லட்சத்துக்கு எத்தனை கட்டு? இங்கேயே டவுட்டு. புரியுதா உங்களுக்கு? என்ன வேணும்ன்றதுல நமக்கு ஒரு தெளிவு இருக்கணும். என்ன வேணும்? தெளிவு வேணும். இந்த சர்ச்சு பேர் கூட சொல்ல அவர்கிட்ட மருதம் வில்லேஜ் ரிசார்ட்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சேன் கேமராமேன் கிட்ட. கரெக்டா வந்து சர்ச்சில் நின்ட்டாரு. என்ன காரணம்? அவருக்கு என்ன வேணும்? ஆ, பணம் வேணும். முடி எப்போ முடிய முடிய காத்து நிற்பாரு. எதுக்கு? எங்க வந்துக்கிறாரு கேளுங்க. ரொம்ப ஃபேமஸான ஆளு, ரொம்ப ஃபேமஸான ஆளு. சினிமால வேற லெவலில் எடுத்துருக்கிறாரு. அவ்வளவு ஃபேமஸான ஆளு. ஒரு வார்த்தை சொன்னதுதான் கிளம்பி வந்துட்டாரு. சாதாரண ஆளுல அவ்வளவு ஒர்க் அவுட் பண்ணுவார். ரொம்ப பெரிய ஆள். ஆனா கிளம்பி வந்துட்டார். எதுக்கு வந்துக்கிறாருங்க? காஞ்சிபுரத்துல வந்துருக்காரு. இப்ப பக்கத்துல இருந்து கூட வரல. அவர் வீடு காஞ்சிபுரம். எனக்கு முன்னாடி ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டு போன் பண்றாரு. ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டு போன் பண்றாரு. என்ன காரணம் சொல்லுங்க? என்ன காரணங்க? பணம். பணம்னா எதுக்குள்ள வாய் திறக்குமா? கேளுங்கள். இன்னைக்கு எத்தனை பேர் நீங்க கேட்க போறீங்க? நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு கிடைக்கும். இதைத்தான் போன முறை சொன்னேன். கேட்டீங்களா? கிடைச்சதா? கிடைச்சதுன்னா கிடைச்சதுன்னு சொல்லுங்க. கிடைக்கலன்னா தைரியமா கிடைக்கலன்னு சொல்லுங்க. இயேசுநாதர் கிட்ட கேட்டா கிடைக்கல, யாருக்கு சொல்ல முடியும் தைரியமா சொல்றீங்களா?